ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய கேள்விகள் இருக்கு, டேட்டா கேள்விகளே வந்துடுறேன் சார்.
பண்ணலாம்.
நான் கோல்டு பாண்டை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம், சில்வருக்கு பாண்ட் இருக்கான்னு வந்து கேட்டிருக்காங்க.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை, சர்வதேச அளவில் எனக்கு தெரியல. பட் ETF இருக்கு. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வந்து சில்வர் ETFங்கிறது இருக்கு. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சாவரின் கோல்டு பாண்ட் இருக்கிறதுனால அவர் அதை ஒப்பிட்டு கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த சாவரின் கோல்டு பாண்ட் வெளியிடுவதை கூட இப்போ அரசு நிறுத்திட்டாங்க. பழசு தான் வணிகமாகிறது சந்தையில். அதனால தங்கத்துக்கும் இப்போ புதுசாக பாண்ட் வரப்போறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் குறைஞ்ச பட்சம் சில ஆண்டுகளுக்காவது. தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நீங்கள் வாங்கணும், ட்ரேட் பண்ணணும், அல்லது மீடியம் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ETF, gold ETF இருக்குது, சில்வர் ETF இருக்குது. அதுதான்.
அருண்குமாருங்கிற நேயர் தினமும் நம்ம ஷோ பத்தி நிறைய கத்துக்கிட்டே இருக்காராம். அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, Dow theory holds good for Indian markets also even in today scenario, kindly explain வந்து கேட்டிருக்காரு சார்.
இந்த Dow theory, Elliott's wave theory, Dow தியரிலாம் வந்து டோ இண்டெக்ஸ் இருக்குல்ல, டோ ஜோன்ஸ் இண்டெக்ஸ், அது அவருடைய கண்டுபிடிப்பு.
Dow theory. ம் ம் ம்
டோங்கிறவருடைய இது பல ஆண்டுகளாக 100 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவர் அதை பற்றி எழுதியும் பேசியும் வருகிறார்கள்.
டோ.
ஒர்க் பண்ணுதான்னா பியூர் டெக்னிக்கல் அனாலிசிஸ் கேட்டிங்கன்னா they will stand by Elliott's wave theory, Dow theory, கேன்னு சொல்லுவோம். 26 retraction, 26%, 33%, 50% retraction, அதுலேருந்து ஏறுறது, பவுன்ஸ் பேக்னு they will stand by it.
ம்
But என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அது நம்ம மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி கோடை மாற்றி போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ராங், எனக்கு நான் am not expert in technical analysis.
ம்
இப்போ ஸ்ரீராம் பாலசுப்ரமணியன் மாதிரி ஆளை கேட்டால் இதற்கான பக்கம் அவர் ஹில் ஸ்டாண்ட் பை that கம்ப்ளீட்டாக.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அது ஒரு ப்ராடர் இண்டிகேட்டர்.
ம்
உங்களுக்கு வந்து ஒரு கைரேகை பார்த்து சொல்கிறாங்க. நம்ம நாக இப்போ பிரபல ஜோக் பார்த்துருப்பீங்க, 40 வயசு வரைக்கும் கஷ்டம், அதுக்கப்புறம் கஷ்டம் பழகிடுங்கிற மாதிரி. இது வந்து ஒரு ப்ராடர் இண்டிகேஷன் that இந்த மாதிரியான ஒரு லெவலை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் அதை எடுத்துக்கணுமே தவிர, இப்போ இந்த தியரியெல்லாம் 100% கரெக்டாக இருந்தால் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி பணம் பண்ணிட்டு போடுவாங்களா மார்க்கெட்டில்? ஏன் முடியல?
ம் ம்
யார் எதை அது மெரில் லிஞ்சாக இருக்கட்டும், ஜேபி மார்கனாக இருக்கட்டும், உலகத்தில் ரொம்ப பிரபலமான பெரிய முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், இன்க்ளூடிங் வாரன் பஃபெட், யாராவது நான் 100% நான் பண்ண ட்ரேட் எல்லாத்துலேயும் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு இப்போ ஆக்சிடென்டல்னு ஒரு ஷேர் இருக்குது. ஆக்சிடென்டல்னு அமெரிக்காவில் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், எண்ணெய் அந்த ஆயில் செக்டாரில் உள்ளது. வாரன் பஃபெட்டினுடைய பெர்க்ஷயர் ஹேத்வேல அது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது.
ம்
அதில் இருக்க சில பங்குகளை நான் ட்ராக் பண்ணுவேன், வாங்குவேன். அந்த மாதிரி இது $60 வாங்கினேன், இன்னைக்கு $40 வரைக்கும் வந்துட்டு $44. அப்போ அவர் சரியா தவறா? ஸோ எந்த தியரியுமே எல்லாமே வந்து ஒரு ப்ராடர் இண்டிகேஷன் தான், நமக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கறதுக்கு, நம்ம புரிந்து கொள்வதற்கு. அதை தாண்டி நம்ம கையில தான் இருக்குது. நம்ம காமன் சென்ஸ், நான் திரும்ப திரும்ப சொல்றது தான், காமன் சென்ஸையும் நம்ம யூஸ் பண்ணணும்
உங்களுக்கு ஏதாவது தியரி வச்சிருக்கீங்களா சார்?
சார்.
Nagappan theory.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். சரி, ஃபண்டமெண்டலி நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனியாக இருக்கணும், ப்ரொமோட்டர் நல்லா இருந்ததுன்னு பல முறை சொன்னது தான். ப்ரொமோட்டர் நல்ல ப்ரொமோட்டராக இருக்கணும், நேர்மையான ப்ரொமோட்டராக இருக்கணும், திறமையும் இருக்கணும், நேர்மையும் இருக்கணும். அதற்கு பிறகு அந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகள் இதை ஐடென்டிஃபை பண்ணணும்னு வாங்க மாட்டேன். அது விலை இறங்குதான் ஒரு இந்த மாதிரி ஒரு அன்ரீசனபிள் இல்லாஜிக்கல் ஒரு மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, இப்போ எங்கேயோ ஒரு வெடி வெடிச்சதுக்கோ அல்லது எங்கேயோ ஒரு பிரச்சனைக்கு இங்கே திடீர்னு இறங்கும், சம்மந்தம் இல்லாமல் இறங்கும் ஒட்டுமொத்த சந்தையும்.
ம் ம்.
அப்பொழுது நம்ம அதை வாங்குறதுக்கான பொறுமையாக இருக்கணும், காத்திருக்கணும், பேஷன்ஸ் அது ரொம்ப முக்கியம். சில சமயம் ஓராண்டு 2 ஆண்டுகள் கூட அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காமல் போகலாம்.
ம்.
அப்போ அதுக்கு காத்திருந்து பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம 7% 6% இன்ட்ரெஸ்ட்ல போட்டுட்டு நம்ம நிம்மதியாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி 7%ல போட்டுருவாங்க, 8%ல.
ம்.
வாய்ப்பு வரும்பொழுது என்ன சொல்லுவாங்க, சார் இப்போ போய் பேங்க்ல எடுத்து என்ன 2% கட் பண்ணிட்டு வா சார்பாங்க.
ம்.
நம்ம ஏர்ன் பண்ண நினைக்கிறது 15%ஓ 12%ஓ, 2% போனால் கூட அது 6%ல நீங்கள் திரும்ப போடும்பொழுது உங்களுக்கு 12%ஓ 14 கிடைக்கிறதுக்கு உறுதி இல்லைன்னாலும் அந்த இதான் எய்ம் பண்ணி போகிறோம் அப்படின்னு பின் வாங்கிடுவாங்க.
ம். ம். ம்.
இது கொஞ்சம் அது அந்த டயத்தில் நம்ம யோசிக்காம அந்த 2% கட் பண்ணிட்டு அந்த பணத்தை எடுத்து நம்ம பங்குச்சந்தையில் போட தயாராக இருக்கணும். எல்லாரும் பயப்படும் பொழுது நல்ல தரமான பங்குகளில் முதலீடு செய்வதற்கு நாம் யோசிக்காம தயாராக இருக்கணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ண அன்னைக்கு தான் கடைசி நாள், அதுக்கப்புறம் வந்து அது இறங்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. அதுக்கப்புறமும் இறங்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது நிறையங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஹம்புலாக இருக்கணும், ஹியூமிலிட்டி அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்கிறத நம்ம மார்க்கெட் சொல்லித்தருதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏறும் பொழுதும் அதே மாதிரி தான், பீக்கில் மட்டும்தான் விற்கணும்னு காத்திருக்காம ஒரு லெவலுக்கு மேலே லாபம் வந்துருச்சுன்னா அதற்கு மேலே அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை வித்துட்டு வந்துடுறது பெட்டர். அதில் ஒரு பார்ட்டை வித்துட்டு வாங்க. உங்களுக்கு முழுசு என்ன நம்பிக்கை இருக்குன்னா 100 வச்சிருந்தா 10 வித்துட்டு வாங்க, அதுதான் நம்மளை காப்பாற்றும்.
இந்த லாபம் அந்த பர்சன்ட் தான் சார் இடிக்குது. 15% ஓகே, அடுத்து 25% போவோம், அடுத்து 35% போவோன்ட்டு அந்த ஒரு ஆசை தானே சார் அது.
அது எப்போதுமே அதுதான். சரி, நம்ம எப்போதுமே என்னன்னா நம்ம மேரத்தான் ஓட போகிறோமா அல்லது நம்ம 100 மீட்டர் ஓட போகிறோமா அல்லது ரேலியான்னு பார்க்கணும். 100 மீட்டர் ஓட போகிற ஆள்கிட்ட நம்ம வந்து போட்டி போட்டோம்னு வச்சுங்க, மேரத்தான் ஓடுற ஆளாக இருப்போம், நம்ம தோற்று போயிடுவோம். ஏன்னா அவர் 100 மீட்டர் தான் அவர் ஓடவே போறாரு, அது அதிவேகமாக ஓடிடுவார். அந்த வேகத்துக்கு நம்ம ஓடணும்னா நம்மளால மேரத்தான் ஓட முடியாது. ஸோ நம்ம நீண்ட கால முதலீட்டாளராக இருக்கும் பொழுது நம்ம டே ட்ரேடரோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, அல்லது இவங்களோட பார்க்க அந்த மாதிரியானது ஒப்பீடு சரியா இருக்காது. அந்த ரிட்டர்னை நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. கம்பேரிசன் தான் ப்ராப்ளம். நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, கம்பேரிசன் தான். எதை கம்பேர் பண்ணணும்? நம்ம பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணணும். பங்கு சந்தைக்கு வரலைன்னா வேறு எங்கே முதலீடு செய்திருப்பேன் ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ல, அங்கே எனக்கு என்ன ரிட்டர்ன் வரும், அதை விட பெட்டர் இருக்கான்னு போயிடணும். அப்புறம் என்ன பண்ணுவோம், இண்டெக்ஸை விட பெட்டர் ரிட்டர்ன் வேணும், அப்புறம் அந்த ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அதை விட வேணும், இப்படின்னு போய்கிட்டே இருப்போம்.
ம். ஆமா,
There is no end to it.
இது வாழ்க்கைக்குமே கூட பொருந்தும். கம்பேரிசன் பண்ண ஆரம்பிச்சா அது எண்டே கிடையாது தான்.
நிச்சயமா
வினித் செல்வம்ங்கிறவரு, how does gold rate impacting in Indian rupees அப்படின்னு கேட்டிருக்காரு.
தங்கத்தினுடைய விலை இந்திய ரூபாயினுடைய மதிப்பில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு கேட்கிறாரு. சரி, நேரடியான ஒரு தாக்கம்ங்கிறது கிடையாது, பட் மறைமுகமாக இருக்கத்தான் செய்யும்.
ம், ம்.
ஏன்னா இங்கே நம்ம தங்கம் ஒன்றும் பண்றது எல்லாமே இறக்குமதி பண்றோம். இறக்குமதி செய்யும் பொழுது அதுக்கு டாலரை கொடுத்து வாங்குறோம். இப்போ டாலரை வந்து ரூபாயை கொடுத்து வாங்குறோம். ஸோ அது தங்கத்தினுடைய விலை கூடும் போதெல்லாம் நம்ம அதிக டாலர் கொடுக்க வேண்டி வரும். அப்போ அதிக டாலர் கொடுக்கணும்னா நம்ம அதிக டாலரை வாங்கணும். அதிக டாலரை வாங்கணும்னா நம்ம அதிக ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும். இப்போ டாலருடைய டிமாண்ட் ஏறும் பொழுது டாலருடைய மதிப்பு உயரும், அப்போ ரூபாயை கொடுத்து வாங்கணும். அப்போ இன்டைரக்டாக பார்த்தீங்கன்னா ரூபாயினுடைய மதிப்பு குறைந்ததாக எடுத்துக்கலாம். எப்போதெல்லாம் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்கிறதோ அப்போ ரூபாயினுடைய மதிப்பு குறைந்ததாக எடுத்துக்கலாம். டாலருடைய மதிப்பும் குறைந்ததாக கூட எடுத்துக்கலாம். தங்கத்தினுடைய விலை உயர்ந்து டாலருடைய மதிப்பு உயர்ந்ததுன்னா நமக்கு ரொம்ப ப்ராப்ளம். தங்கத்தினுடைய விலை உயர்ந்து டாலருடைய மதிப்பு அப்படி இருந்தால் ஒரு ப்ராப்ளம். முதல்ல சொன்னதில் ரெண்டு ப்ராப்ளம். தங்கத்தினுடைய விலை உயர்ந்து டாலருடைய மதிப்பு குறைந்தால் அந்த தாக்கம் கொஞ்சம் நமக்கு மட்டுப்படும். ஏன்னா குறைவான விலையில நம்ம டாலரை வாங்கும்பொழுது அதிக டாலர் கிடைக்கும்.
அதை கொடுத்து நம்ம வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஈக்குவேஷனை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ எப்படி சார் இருக்கு இந்த ஈக்குவேஷன்? நம்ம எந்த ஈக்குவேஷன்ல இருக்கோம் இப்போ?
இப்போ டாலர் ஏறிக்கிட்டு தான் இருக்குது, 88ங்கிற அளவு இருக்குது. ரூபாயினுடைய மதிப்பு வந்து அப்பப்போ ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் டாலர் வந்து ஏறிக்கிட்டு இருக்கு, தங்கத்தினுடைய விலையும் ஏறிக்கிட்டு இருக்கு, ரெண்டுமே ஏறிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்படின்னால நமக்கு அது வந்து நெகட்டிவ் தான்.
பாஸ்கருங்கிற நேயர் வந்து இந்த crudeoil வந்து ETFல வாங்கி விற்க முடியுமான்னு கேட்டிருக்காரு, ட்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு.
அது ஒன்று தான் விட்டு வச்சிருக்காங்க. அதையும் போகிற போக்கில் இனிமேல் காப்பர் ETFல கொண்டு வரணும், எல்லாத்தையுமே ETFல கொண்டு வரணும். சில விஷயங்கள் முதலீடு, சில விஷயங்கள் முதலீடு இல்லை, அதெல்லாம் commodity.
ம்
அதனால தான் அதை அப்படி வச்சிருக்காங்க. இப்போ தங்கம் வெள்ளிங்கிறது முதலீடு, பங்குச்சந்தையில் முதலீடு மாதிரி அது ஒரு முதலீடு. ஆனால் கச்சா எண்ணெய்ங்கிறது முதலீடை நம்ம பார்க்கலாம். அது வந்து வணிகத்திற்கான ஒரு பொருளாக தான் பார்க்கப்படுகிறது, கன்சம்ஷனுக்கான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. பிரைமரி கன்சம்ஷன், நுகர்வு.
ம் ம்
அதற்கு சில பேர் வந்து அதை ட்ரேட் பண்ணுறாங்க அப்படிதான். அதனால தான் அது வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுங்கிற டெரிவேட்டிவ்ஸில் தான் அது இருக்குது. மல்டி commodities எக்ஸ்சேஞ்சில், MCXல டெரிவேட்டிவ்ஸில் இருக்குது, மற்ற commodity எக்ஸ்சேஞ்சஸில் பிளாட்ஃபார்ம்லேயும் அது இருக்கிறத பார்க்குறோம். ETFங்கிறது இது வரைக்கும் கிடையாது. ஒரு புதுசாக ஐடியா கொடுத்துருக்காரு, வருதான்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா வெள்ளி கேட்டப்போ அப்படி தான் முதல்ல சொன்னாங்க. தங்கம் வந்து சுலபம், ஏன்னா அதுக்கான ஸ்டோரேஜ் பிளேஸ்.
ம்
ஏன்னா எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நம்ம தங்கம் ETF வாங்கும்பொழுது நம்ம வாங்கக்கூடியதுக்கு நிகராக தங்கம் ஆக்சுவலாகவே வாங்கி அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது சப்ஜெக்ட் ஆடிட், அவங்க அதுக்குள்ள லாக்கர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த லாக்கர்ஸில் வச்சுக்கிறாங்க.
எங்க சார் வைப்பாங்க?
அதுக்கான செக்யூரிட்டி அதை ஆடிட் பண்ணுறாங்க, அதெல்லாம் இருக்குது.
ஓகே.
ஓகே, அதாவது சர்டிஃபைடாக இருக்குது. அது மாதிரி தான் வெள்ளி. அப்போ வெள்ளியை வைப்பதற்கு இடம் இல்லைங்கிறதுனால வெள்ளிக்கு ETF வராதுன்னாங்க. இப்போ வெள்ளிக்கு ETF வந்துருச்சு.
ம் ம்
ஸோ இது வந்து கச்சா எண்ணெய்க்கு வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா அப்புறம் காப்பருக்கு, அப்புறம் சில்லிக்கு, எல்லாத்துக்கும். ஏன்னா இப்போ commodities எல்லாம் ட்ரேட் பண்ணுறோம். அமெரிக்காவில் வந்து நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், அமெரிக்காவில் வந்து லைவ் கேட்டில் வந்து ட்ரேட் ஆகுது.
வெதரே கூட ஆ ஆ ம்
நம்ம பிக்ஸ் இது வளர்க்குறோம் நம்ம, அல்லது இது ஆடு கோட் இது வளர்க்குறோம் ஷீப் அப்படின்னா 3 மாதத்துல அது வந்துடும்னா அதை இப்போவே விற்று வச்சிடுறது, 3 மாதம் கழிச்சு டெலிவரி கொடுக்குறது, அந்த மாதிரியெல்லாம் அங்கே இருக்குது நம்ம பார்த்துருக்கோம்.
ம் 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 crudeoil இந்தியாவில் மட்டும் இல்லையா சார், இல்லை வெளிநாட்டுல எங்கேயாவது இருக்குங்களா?
வெளிநாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஃபியூச்சர்ஸ் தான் இருக்குது, ETF இருக்க மாதிரி எனக்கு தெரியலை. ஒருவேளை commodity ETFனு ப்ராடர் ETF ஏதாவது இருக்கலாம், பட் நான் தெரியாமல் அதை சொல்லுவேன்.
பிரபாகரங்கிற நேயர் வந்து why banks don't give loans against அந்த கோல்ட் பார்ஸ் அண்ட் காயின்ஸ்?
சரி, இந்த கேள்வியை நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் விற்கிறீங்க, நீங்களே விற்கிற பொருளுக்கு நிகராக கடன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களே விற்கிற பொருளை திருப்பி வாங்கிக்கவும் மாட்டேங்கிறீங்க.
ம் ம் ம்
உங்கள் வங்கியிலேருந்து நான் வந்து ஒரு 500 ரூபா ரொக்கம் எடுத்துகிட்டு வந்தேன்னா திருப்பி கொண்டு வந்து கொடுத்தா திருப்பி வாங்கிக்கிறீங்க, அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி தானே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏன் விற்கிறீங்கன்னு நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
பட் பேசிக் பர்பஸ் அவங்க விற்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய இது. ஓகே, பட் ஏன் அவங்க லோன் கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இருக்கக்கூடிய விதிகள் என்னன்னா, நம்ம வங்கியில் கொடுக்கக்கூடிய டெபாசிட்டை வங்கி கடன் கொடுக்குது. யாருக்கு கொடுக்கணும்னா யார் வேணாலும் கேட்டால் கொடுக்கணும்னு அர்த்தம் இல்லை.
ம்
அது ஒரு ப்ரொடக்டிவ் பர்பஸுக்கு போகணுங்கிறது தான் ப்ரைமரி பர்பஸ். ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது தொழிற்சாலை ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தா அதனுடைய விரிவாக்க பணிகளுக்கு கடன் வாங்கலாம், அதற்கு நம்ம கடன் கொடுக்கறது. அல்லது ஒரு சிறு குறு தொழில் நிறுவனம் நடத்துவார், அவருடைய தொழில் ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக வாங்குறது, இதற்கு தான் போகணும். அல்லது ஒரு விவசாயி அவருடைய விவசாயத்திற்காக கேட்குறாருன்னா அதற்காக கொடுக்கறது தான் இதனுடைய பர்பஸ்.
ம்
அதற்கு ஒரு அடமானம் வேணுங்கிறப்போ லேண்ட் அண்ட் பில்டிங் இருந்தால் லேண்ட் அண்ட் பில்டிங் எல்லாம் சொத்து வாங்கிக்கிறாங்க. அது இல்லை தங்கம் தான் இருக்குங்கிறப்போ தங்கத்தை வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த தங்கம் எப்படி இருக்கும்? பொதுவாக ஆபரண தங்கமாக தானே இருக்கும், அதை தான் வாங்குறாங்க.
ம்.
ஸோ அதனுடைய அசம்ஷன் என்னன்னா, உண்மையிலேயே பணம் தேவைன்னு நினைக்கிறவர் வந்து அவர்கிட்ட அத்தியாவசியமாக வச்சிருக்கக்கூடிய ஆபரணத்தை தான் அடமானம் வைப்பாரு.
ம்.
அதனால அதுக்கு நிகராக நம்ம கொடுக்குறோம், ஒரு பர்பஸுக்காக கொடுக்குறோம். அதே நீங்க வந்து காயினா வாங்கி வச்சிருக்கவங்க அது ஒரு சேமிப்பா முதலீடா வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இது வந்து வங்கி தான் அதுக்கு பதில் சொல்லணும், நான் சரியான ஆள் இல்லை.
ம்.
பட் என்னுடைய கருத்து நான் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதனுடைய அடிப்படையில் தான் அவங்க அதுக்கு கொடுக்கறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய எண்ட் யூஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத பல ஆண்டுகளாக கடந்த இதில் வங்கி பேசிக்கிட்டு இருக்கு. யார் கடன் கொடுத்தாலும் உனக்கு என்ன, நான் சொத்து கொடுத்துட்டேன் எனக்கு கடனை கொடு அப்படின்னு இப்போ கேட்க முடியாது.
ம்.
அதனுடைய எண்ட் யூஸ் என்னங்கிறதையும் இப்போ எல்லா இதுலையுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ஒன்று ரெண்டு இப்போ லேப்னு இருக்குது, லேண்ட் லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டின்னு, அதில் வந்து எண்ட் யூஸ் பொதுவாக கேட்கறது இல்லை. பட் பெரும்பாலான கடன்கள்ல இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுலேயும் இது வரும்.
என்ன பர்பஸ் சார்? நான் பணம் கட்ட போறேன், பணம் திருப்பி கட்ட போறேன், நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், நான் டாக்குமெண்ட்ஸும் கொடுக்குறேன்.
சரி, அதான் நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, நம்ம வங்கி வந்து ஸ்கேர்ஸ் ரிசோர்ஸ் பணம்ங்கிறது அது வந்து நாட்டினுடைய உற்பத்தியை பெருக்குவதற்கு, விவசாயத்துக்கு உதவி செய்வதற்கு போனுச்சுன்னா அதனால மறைமுகமாக வரி, மறைமுகமாக வேலை வாய்ப்பு இதெல்லாம் வருது இல்லையா? நான் அதை ஃபுல்லாக வாங்கி வச்சுட்டு நான் stockmarket ல எல்லா பணத்தையும் போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நேரடியாக இரண்டாம் கட்ட சந்தையில், not primary market, இரண்டாம் கட்ட சந்தையில் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? புரோக்கர்ஸ் பணக்காரன் ஆவாங்க, வெல்த் மேனேஜர்ஸ் பணக்காரர் ஆவாங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் பணக்காரர் ஆகும், மேபி செபி கூட பணக்காரர் ஆகலாம், அவ்வளோதான். எந்த விதமான ஒரு உற்பத்தியை நோக்கி செல்வதில்லை இல்லை. அதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நான் சொன்ன மாதிரி திரும்ப அவர்கள் தான் பதில் சொல்லணும் இதுக்கு.
ஓகே. இந்த நாடை பத்தி பேசுறப்ப சுரேஷுங்கிற நிறுவனம் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, பங்குச்சந்தையோட வளர்ச்சிங்கிறதும் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் எப்படி வந்து உதவியா இருக்கும்னு கேட்டிருக்காரு.
சரி, பங்குச்சந்தைங்கிறது ஏன் வந்துச்சுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனுடைய பர்பஸ் அது சர்வ் பண்ணுதாங்கிறத கேள்வி வந்து எழாமல் இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியது அது பெரும் சூதாட்டமாக மாறிவிட்டதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கு இருக்கிறது. அது கிடையாது. உண்மையிலேயே பங்குச்சந்தைங்கிறது ஏன் வந்துச்சுன்னா, ஒருத்தர் நிறுவனத்தை துவங்கும் பொழுது அவர்கிட்ட கையில் இருக்க காசை போட்டு துவங்கிடுறாரு.
ம்.
பத்தலைன்னா நண்பர்களிடம் வாங்கி பார்ட்னராக சேர்த்துக்கிறாரு. அது ரொம்ப வெற்றி பெற்று பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் ஆகும் பொழுது பலரிடம் போய் பணம் கேட்க வேண்டி வருது. அப்போ பொது வெளியீடுன்னு பங்கு வெளியிடுறாரு.
ம்.
குறைந்தபட்சம் 50 பேருக்கு மேலே நீங்கள் வந்து பங்கு திரட்டு, மூலதனம் திரட்டுனா அது பொது வெளியீடாக செபி மூலமாகத்தான் போய் வரணும். அப்படி வரும் பொழுது அப்போ என்ன ஒரு கேள்வி எழுகிறதுனா, சரி சார் நம்பி போட்டோம் பணத்தை, எனக்கு அவசரத்துக்கு விற்கணும்னா திருப்பி வாங்கிக்குவியான்னா ப்ரொமோட்டர் வாங்க மாட்டார் பெரும்பாலான சுச்சுவேஷன்ஸ்ல.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு அந்த தொழில் அபிவிருத்தியாகி லாபம் வர்றதுக்கு 5-6 வருஷம் 10 வருஷம் கூட ஆகலாம்.
ஆமா, ஆமா.
எப்படி வாங்க முடியும்? அவர் வாங்க முடியாது. அப்ப அதை வாங்குறதுக்கு வேற யாராவது நம்பிக்கையோடு இருப்பார்கள். அவர்களை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
ம்.
இதற்காக உருவானது தான் இரண்டாம் கட்ட சந்தைன்னு சொல்லக்கூடிய secondary market or stock exchanges.
ம். ம்.
இந்த பங்கு சந்தைங்கிறது இந்த மாதிரி பங்குகளை விற்பதற்கும் அதை வாங்குவதற்கு தயாராக இருப்பவர்களையும் சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு மேட்ச் மேக்கிங் என்ஜின்.
ம்.
அதுக்கு தான் இது உருவானது. ஸோ இது ஒரு பக்கம் வச்சுருவோம். நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு எவ்வளோ தூரம் பங்குச்சந்தை ப்ளே பண்ணியிருக்குங்கிறது இன்னைக்கு nifty50யில் இருக்க கம்பெனிஸ் எடுத்து பாருங்க. எத்தனை லட்சம் கோடிகள் இன்னைக்கு மூலதனம் திரட்டி இருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும். நான் எந்த நிறுவனத்துடைய குறிப்பிட்ட பேரையும் சொல்ல விரும்பல. nifty50 மட்டும் எடுத்துக்கங்க, பல லட்சம் கோடிகள் மூலதனம் சந்தையிலிருந்து திரட்டப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணியிருக்கிறார்கள், விரிவாக்க பணம் செய்திருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பங்குச்சந்தையிலிருந்து வந்த மூலம். எல்லாத்தையும் வங்கியே கடன் கொடுத்து செய்ய முடியாது இல்லையா? வங்கிகள் கடன் கொடுத்து வந்திருக்கு, அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. இதை விட அதிகமாக கொடுத்துருக்காங்க பெரிய அளவில். பட் ஆனால் பங்குச்சந்தை மூலதனம் இல்லைன்னா இவ்வளவு கடனுக்கு போறதுங்கிறது முடியாது. இது ஒரு ரிஸ்க் கேபிட்டல்ங்கிறது வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம ஒரு இருசக்கர வாகன டீலர்ஷிப் வச்சிருக்கவர் கூட டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட் நான் சொல்லுவேன், அவர் கூட அவருக்கு தேவையான ஒரு 12 கோடியை இன்னைக்கு வந்து பங்குச்சந்தையில் வந்து மூலதனமாக திரட்ட முடியுது.
Okay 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 sir. ராஜேந்திரன்கிற நேயர் வந்து வெளிநாட்டு முதலீடு விண்ணப்பம் எவ்வளவு செய்துள்ளார்கள் என்று ஐபிஓல தெரிந்து கொள்ள ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிருக்காரு.
நிச்சயமா பார்க்க முடியும். நீங்க பிஎஸ்சி வெப்சைட் அல்லது என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டில் போயிட்டு மேலே ஐபிஓன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உள்ள டீட்டெயில்டாக என்னென்ன ஐபிஓஸ் இப்போ ஓப்பன்டு, முடிந்த ஐபிஓ என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இப்போ லைவ்ல இருக்கக்கூடிய ஐபிஓஸ் அந்த பேரை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள ஃபாரின் போர்ட்ஃபோலியோ எஃப்ஐஎஸ் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, QIBஸ்ன்னு சொல்லுவோம், குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிட்டர்ஸ், அது கீழே கொடுத்துருப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டிஐஎஸ், அப்புறம் ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க, ரீட்டைல் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதர்ஸ் எவ்வளவு, லைக் எம்ப்ளாயீஸ் கேட்டகரி, இந்த மாதிரி டீட்டெயில்டு பிரேக்கப், அவங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி, அதில் எவ்வளோ அப்ளை பண்ணியிருக்காங்க, ஓவர் சப்ஸ்கிரைப்டா அண்டர் சப்ஸ்கிரைப்டா, எல்லா விவரங்களும் லைவாக கிடைக்கும். அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும்.
ராமநாதன்கிற நேயர் வந்து difference between short covering rally and real purchase rally in this market அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி, ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. இது ஒரு லாஜிக், பேசிக் லாஜிக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறோம், முயற்சி எடுக்கிறோம். அது தவறாக கூட முடியலாம். உதாரணமாக ஒரு நாள் வந்து ஒரு 2, 2:30 வரைக்கும் வந்து சந்தை வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, ஒன்றும் பெரிய இது இல்லை, அல்லது இறங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது 2:30 மணிக்கு மேலே அதுக்கு நேர் மாறாக ஏற ஆரம்பிக்குது. ஃப்ளாட்டாக இருந்துட்டு ஏறுறதோ அல்லது இறங்கிட்டு ஏறுறது ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு 2:30 to 3:30க்குள்ளே ஏறுதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? Naturally short covering. நாள் பூரா சந்தை இறங்கும்னு காத்திருந்துட்டு இறங்கலைன்னு உடனே காலையில் ஷார்ட் போனவங்க, பங்குகளை விற்று வைத்தவங்க இறங்கணுன்னு வாங்கலான்னு காத்திருப்பாங்க. இறங்கவே இல்லை, 2:30 மணி ஆச்சு அல்லது 2:45 ஆச்சு, கட் ஆஃப் டைம் வந்துருச்சு. ஆன்லைனில் ட்ரேட் பண்ணவங்களுக்கு தெரியும், மொபைல் ஆப்பில் ஆட்டோமேட்டிக்காக அந்த இதெல்லாம் இனிஷியேட் ஆகிடும். ஷார்ட் கவரிங் கால்ஸ் எல்லாம் வந்து பைபேக் ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வாங்கும்பொழுது அப்போ ஒரு இண்டிகேஷன், ஓகே 2, 2:30 வரைக்கும் இறங்கவே இல்லை, இறங்கியே இருந்தது அல்லது ஃப்ளாட்டாக இருந்தது, 2:30க்கு மேலே ஏறி இருக்கு அப்படின்னா இது ஷார்ட் கவரிங் தான். அதே மாதிரி 2, 2:30 வரைக்கும் வந்து பெரிய அளவில் வந்து இறங்கலை, ஆனால் 2:30க்கு மேலே இறங்கியிருக்கு, பெருசாக வீக் ஆகுது அப்படின்னா Profit புக்கிங் அப்படின்னு இது ஒரு அசம்ஷன் தான், இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ம்.
அது சில சமயங்களில் ஜெனுவன் செல்லிங்காக இருந்து கையில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு வெளியே போகிறவங்கள கூட இருக்கலாம். அப்போ அதற்கான செய்தி ஏதாவது 2 மணிக்கு மேலே வந்திருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
ஏதாவது ஒரு புதிதாக ஒரு செய்தி, இப்போ டேரிஃப் மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குது, அதனால 2:30 மணிக்கு மேலே இறங்குனுச்சுன்னா அது Profit புக்கிங்கோ ஷார்ட் கவரிங்கோ, ஷார்ட் கவரிங்காக இருக்கலாம், Profit புக்கிங் இருக்கலாம். பட் ஆனால் அதை தாண்டி அந்த செய்தியினால் வந்ததும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த செய்தியினால வந்ததா இல்லை இதனால வந்ததாங்கிறத புரிஞ்சுக்கிறது அதுதான்.
ஓகே. அதான் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை லைட்டா கீழே இறங்கியிருக்குமா சார்?
பொதுவாக அந்த மாதிரி இருக்கும். பட் அதை தாண்டியும் இப்போ நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஷார்ட் கவரிங் வரதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தியரியெல்லாம் இப்போ உடைக்கப்பட்டு விட்டது. முன்னால் தீபாவளிக்குன்னா முகூர்த்த ட்ரேடிங்னா ஏறும், கிறிஸ்மஸ்னா வந்து ஒரு வாரம் லீவ் போட்டு போயிடுவாங்க எஃப்ஐஎஸ்லாம், அதனால இறங்கிரும்.
ம்.
அந்த தியரியெல்லாம் இப்போ உடைக்கப்பட்டு விட்டது. இப்போலாம் minute to minute, second to second market மாறுது.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.